தீமையை நன்மை வென்ற நாள். உங்கள் தலைவிதியையே மாற்றும் வேல் வழிபாடு. தைப்பூசத்தின் முழுமையான ரகசியங்களும் விரத முறைகளும் இதோ. எல்லாம் வல்ல ஆறுமுகப் பெருமானின் திருப்பாதங்களை வணங்கி Shakti Bhakti நேயர்களை அன்போடு வரவேற்கிறேன். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் கொண்டாடும் ஒரு திருவிழா என்றால் அது தைப்பூசம்தான். அசுரனை வெல்ல அன்னை பராசக்தி தன் மகன் முருகனுக்குச் சக்தி வாய்ந்த வேல் கொடுத்த நாள் இது. அந்த வேல் சாதாரண ஆயுதம் இல்லை, அது அறிவின் அடையாளம், ஞானத்தின் வடிவம். பிரம்ம ஞானம் என்று சொல்லக்கூடிய உயர்நிலையை நமக்குத் தருவது அந்த வேல்தான். நம் வாழ்க்கையில் வரும் துன்பம், கடன், நோய், எதிரிகள் தொல்லை என எல்லாமே சூரபத்மன் போன்ற அசுர சக்திகள்தான். அவற்றை அழிக்க நம் கையில் இருக்கும் ஒரே ஆயுதம் பக்தி. தைப்பூச நன்னாளிலே முருகனை நினைத்து விரதம் இருந்தால் எப்படி இருள் விலகி ஒளி வருகிறதோ அதே போல உங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் பொடி போயாகிவிடும். இந்த வருடம் தைப்பூசத் திருநாள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் காலை 4:41 தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 4:43 வரை பௌர்ணமி திதி இருக்கிறது. அதேபோல பிப்ரவரி 1ஆம் தேதி அதிகாலை 1:54 தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி அதிகாலை 1:01 வரை பூசம் நட்சத்திரம் இருக்கிறது. எனவே பிப்ரவரி 1ஆம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து நீராடிவிட்டு விரதத்தைத் தொடங்க வேண்டும். உடல்நிலை ஒத்துழைப்பவர்கள் நாள் முழுவதும் உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மனம் உருகி Kanda Sashti Kavasam படியுங்கள். வேல் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். காவடி எடுப்பது, பால்குடம் சுமப்பது, அலகு குத்துவது எல்லாமே நம் ஆணவத்தை அழித்து இறைவனிடம் சரணடைவதற்கான வழிகள்தான். நம்பிக்கையோடு ஒரு அடி எடுத்து வையுங்கள். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அந்த தண்டாயுதபாணி நிறைவேற்றி வைப்பார். தீராத பகையும் தீரும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். Vetri Vel Muruganukku அரோகரா. நன்றி, வணக்கம்.